துலாம் ராசி காலபுருஷனுக்கு சமசப்தம ராசி. காலபுருஷனுக்கு சமசப்தம ராசி. அப்ப துலாம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் அதை கொஞ்சம் நம்ம பார்க்கணும்ல. எப்படிப்பட்ட குணம் கொண்டவன்னா நமக்கு கண்டப்ப அதில் இருக்கும்ல. எந்த குணம்? உபயோகம் இல்லாத சொற்களை தயவு செய்து நீங்கள் பேசிடாதீங்க. உபயோகம் இல்லாத சொற்களை மட்டும் நீங்கள் பேசிடாதீங்க. அது மனமில்லாத மலருக்கு அர்ப்பணம், மலரும் மனமில்லாத மலருக்கு சமர்ப்பணம். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு, ஏன்னா நீங்கள் எப்படிப்பட்டவங்க, ஜட்ஜ்மெண்ட்டுக்குரியவங்க. ஒரு நாலு பேர்த்துக்கு உதவி பண்ணால் தான் நீங்கள் தூங்குவீங்க. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேர்த்துக்காவது உதவி பண்ணுங்க, அப்போ தான் நீங்கள் தூங்குவீங்க. அப்படிப்பட்ட நற்குணங்களையும் பண்புகளையும் கொண்டவர் தான் துலாம் ராசி. அழகு, குணங்கள், பாசம், பதவி, நிர்வாகம், சீர்திருத்தம், தன்னுடைய வெளிப்பாடு, காற்று ராசி இல்லையா நீங்க? இது அத்தனைக்கும் சொந்தக்காரர் துலாம் ராசி நேயர்கள் தான். மரியாதை, அளவில்லாத மரியாதை, கொஞ்சம் சுயநலம், அத்தனைக்கும் சொந்தக்காரர் துலாம் ராசி. பயப்படவே வேண்டாம். தயவு செய்து ஒன்று அஞ்சு வரையும் ஸ்டடியாக இருந்துக்கோங்க. சீக்கிரம் ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சுக்கோங்க. உங்கள் லக்னத்துக்கு ராசியை ஒரு பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இன்னொரு அஞ்சு மாதம் குருபலம் உங்களுக்கு இருக்குது. ஏழாம் பறவை பார்க்குறாரு. ஆனால் உங்களுக்கு இல்லை, உங்கள் வீட்டுக்காரமாக பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு பாருங்கள். எயிட்டீன் ஏஜுக்கு மேலே, டீன் ஏஜ்னு சொல்ல பார்த்தீங்களா, எயிட்டீனுக்கு மேலே பாருங்க பாருங்கள். ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சு விடுங்க, ஓடிட்டு இருக்கட்டும். அவங்களுக்கு நல்ல நேரம் போது ஓட்டி விட்டுருங்க, அவங்களுக்கு ஆரம்பிச்சு விட்டுருங்க. உங்களுக்கு கெட்ட நேரம் இருக்குது, ஓட வேண்டாம், ஆரம்பிக்க வேண்டாம், அப்படியே மாறிடும்ல. உங்களுக்கு நல்ல நேரம் போது அவங்களுக்கு கெட்ட நேரம் போது, அப்போ கெட்ட நேரம் போது என்ன ஆகும்? காம்பன்சேஷன் வண்டி இழுக்கும்ல. குறிப்பாக விவசாயம், அழகு சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாத்தையும் கவனிச்சு பாருங்க. உத்தியோகம் உயர்வு கொடுக்கும், ஜவுளி சால சிறந்ததை கொடுக்கும். மிக தொன்மையான பண்பாடு நம்மளுடைய தமிழ்நாட்டின் பண்பாடுல ஜவுளி தொழில் மிக உயர்வை கொடுக்கும். அழகு சம்பந்தப்பட்ட தொழிலை பாருங்க. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க, வெளிநாட்டு வாழ்மார்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, வெளிநாட்டில் தொழில் தொடங்குங்க. எல்லாமே இந்த அஞ்சாவது மாசத்துல பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே தயவு செய்து எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே உள்ள நம்பருக்கு வாங்க. ஏன்னா உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிச்சிடும். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு மூணில் இருக்கார். அது மட்டுமல்ல, ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கு உரியவர் ரொம்ப சிறப்பாக இருக்கிறார். செவ்வாயோட மட்டும் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறார். ஏன்னா அவர் வில்லங்கம் பிடிச்சவர், அவரோட மட்டும் சரியில்லை. பட் மற்ற ராசி பலன், ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி பலன், குரு பயிற்சி பலன், மேக்சிமம் துலாம் ராசி நேர்களுக்கு சுபிட்சமான நேரம். இப்போ அவங்களுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப அற்புதமான நேரம். அதனால் ரொம்ப நீங்கள் எதையும் கலந்துக்கிற வேண்டாம். உங்கள் தசாபத்தை பார்த்துட்டு ஓரளவுக்கு, ஏன்னா நீதி நேர்மையோடு நடக்கக்கூடியவர் நீங்கள், அழகாக பேசக்கூடியவர், வசீகரம தன்மை உடையவர். அப்படிப்பட்ட நேயர்களுக்கு நல்ல முறையில் தொழிலை பயன்படுத்திக்கோங்க. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நிச்சயமாக. அப்போ இது ஒரு மிகப்பெரிய நல்ல எதிர்காலத்தை உங்களுக்கு கொடுக்கும். கொஞ்சம் ஏழில் குரு இருக்கிறார். அப்போ சம ஏழில் குரு இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்றைக்குமே ராசிக்கு குரு ஏழில் இருந்தாலும் லக்னத்துக்கு குரு ஏழில் இருந்தாலும் அவருடைய பார்ட்னர்ஷிப்பை கவனமாக இருக்கணும். அவ அவருடைய பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த வழியில்? முதல்ல பண ரீதியாக, முதல்ல ஃபைனான்ஸ் ரீதியாக, ஃபைனான்ஸ் ரீதியாக கவனமாக இருக்கணும். அடுத்து உடல் ரீதியாக கவனமாக இருக்கணும். அடுத்து உறவுகள் ரீதியாக கவனமாக இருக்கணும். இப்படிலாம் இருந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தை நீங்கள் ஓட்டி கொண்டு போயிடலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக சனீஸ்வரர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. சனீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. அதில் சித்திரை, விசாகம், துர்கா வழிபாடு நல்லா பண்ணுங்க. துர்கா வழிபாடு சித்திரை நட்சத்திரத்துக்கு கன்னிக்குமே, கன்னிக்கும் துலாமுக்கும் நிச்சயமாக துர்கா வழிபாடு நல்லா பண்ணுங்க. ஏன்னா ரெண்டுலேயும் சித்திரை நட்சத்திரம் வருது. நிச்சயமாக எதிர்காலம் இந்த மாசத்துல நீங்கள் அதுக்கு அடுத்து போகிறதுக்கான வழிமுறைகளை உங்களுக்கு கொடுக்கும்.